ஸ்கின் இன்பெக்சன் யாருக்கு, அதாவது தோல் வியாதிகள் வர்றது எதை வச்சு எந்த கிரகத்தால வரும் அப்படிங்கிறத. ஸ்கின் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு வந்துட்டா, ஸ்கின் அப்படின்னு வந்துட்டாலே அங்க புதன் தான். புதன் தான் அந்த ஸ்கின்னை குறிக்கக்கூடிய காரக கிரகம். இவர் ஒரு ஜாதகத்துல கெட்டு போய், அதாவது புதன் எப்ப கெடுவாரு? செவ்வாய் கூட இருக்கும்போது டிஸ்டர்ப் ஆவாரு. சனியோட இருக்கும்போது, அது சனியோட ரொம்ப க்ளோஸா போகும்போது, அதி நண்பராகவே இருந்தாலும் கூட சனியோட க்ளோஸா போகும்போது புதன் கெடுவாரு. சரிங்களா? இது போக சந்திரனோட இருக்கும்போது ஒரு மாதிரி பிடிக்காத தன் தாயாரோட இருக்காருங்கும் போது அது கொஞ்சம் அந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆகவே செய்வார். இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் என்ன பண்ணுவாரு, கொஞ்சம் அந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் கொடுக்கறது, புத்திய பேதலிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையும் சேர்த்து கொடுப்பாரு. ஸ்கின் வந்து மெயினா அவரோட காரத்துவங்கிற மாதிரி இந்த சோரியாசிஸ் மாதிரி ஒரு மாதிரி சொறி சரங்கு கொடுக்கறது. ஸ்கின்ல பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயோட வரும்போது பாத்தீங்கன்னா பொக்களம், சூட்டு பொக்களம் வர்றது, இதெல்லாம் கொடுப்பாரு. இந்த தழும்புகள் வர்றது, இதெல்லாம் அந்த செவ்வாயும் புதனும் அந்த காம்பினேஷன்ல இருக்கும்போது. சனியோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா நரம்பு ஒரு மாதிரி நரம்பு பிடிச்சி இழுக்கிறது, நரம்பு தளர்ச்சி வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கொடுக்கவே செய்வார். நரம்பு, ஸ்கின் இது ரெண்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா புதன் தான். புதன் ஒரு ஜாதகத்துல கடுமையா பாவர்களால பாதிக்கப்பட்டு இதுல ஆறாம் அதிபதியோட நெருக்கமா போய் இணைஞ்சு உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா புதன் சார்ந்த நோய்கள் நிச்சயமா இருக்கவே செய்யும். புதனுக்கு உண்டான அந்த காரக உறுப்புகள் மூலமா உங்களுக்கு அந்த நோயெல்லாம் கொடுக்கவே செய்வார். சரிங்களா? சனி புதனோட சேர்ந்திருக்கிறாரு, அப்ப சனியும் புதனும் ஒரு மாதிரி க்ளோஸா இருக்காங்க அப்படிங்கும் போது புதன் அங்க கெடவே செய்வார். சனியை சுபத்துவப்படுத்தி புதன் கெடுவாருங்கும் போது புதன் சார்ந்த நோய்கள், அதாவது ஸ்கின் இன்ஃபெக்ஷன் நோய்கள் என்ன கொடுப்பாரு, ஒரு மாதிரி தோல்ல கருப்படிக்கிறது, திரும்பி பாத்தீங்கன்னா முகத்துல அங்கங்க கருப்பா ஒரு மாதிரி விழுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கவே செய்யும். சனி புதன் காம்பினேஷன் வரும்போது இந்த நரம்பு தளர்ச்சி கோளாறுகள், இந்த கால் நரம்பு சுருள்றது இதெல்லாம் இருக்கும். ஆனா இந்த கருப்படிக்கிறது ஒரு மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா கருப்பாயிரும் உடம்புல, இந்த ஸ்கின் இருக்கிற இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு சில இடங்கள் கருப்படிச்சு போயிருக்கும். அதெல்லாம் இந்த சனி புதனோட இதுதான். சந்திரனோட சேரும் போதுமே ஒரு நல்ல ஒரு தேவை கிடையாது. சந்திரன் டிஸ்டர்ப் ஆகுறாரா இல்லையாங்கிறத விட இங்க புதன் அதிகமா டிஸ்டர்ப் ஆவார். சந்திரன் ஒரு நல்ல எஃபெக்டே கிடையாது அதுலயுமே. சந்திரன் டிஸ்டர்பா இருக்கிறது இல்ல. சந்திரன் வந்து புதனை எப்பயுமே ஒரு நட்பு ரீதியில தான் பாக்குறாரு, தன் மகன் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா புதன் எப்பயுமே அப்படி நினைக்கிறது இல்லை. அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு மோசமான ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷன், அந்த இடத்துலயுமே ஒரு தோல் உபாதைகளை வந்து கொடுக்கவே செய்வார். ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து புதன் ஒரு ஜாதகத்துல கெடுதா, ஸ்கின்ல பாத்தீங்கன்னா அங்கங்க ஏதாவது ஒரு விஷயங்களை அந்த கிரக காரக எந்த கிரகத்தோட சேர்ந்து டிஸ்டர்ப் ஆகுறாரோ அது சார்ந்த காரக ரீதியில அந்த இடத்துல உங்களுக்கு வந்து தோலோட அந்த பாதிப்புகள் இருக்கவே செய்யும். சரிங்களா?